Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. 2018 மேஜிக் மீண்டும் நிகழுதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கு பர்சனலி. ஏன்னா மாறி மாறி வேறு அப்டேட்ஸாகவே வந்து இருக்கும் அந்த டைம்லாம். ஒரு பக்கம் காலா, இன்னொரு பக்கம் 2.0, இன்னொரு பக்கம் பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி இருக்கும். அதுவும் 2018லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற மாதிரி சம்பவம் தான் சொல்லுவேன் நான். அப்டேட்ஸ் மேலே அப்டேட்ஸ், லைக்கா சன் பிக்சர்ஸ் சொல்லிட்டு மாற்றி மாற்றி அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இருக்குது. மீண்டும் அந்த மாதிரியான ஒரு காலம் மாறப்போகுது 2024ல். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, தலைவர் 171வது படம் சம்பந்தமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அவர் அடுத்த மாதம் வந்து ரஜினி சாரோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் டைட்டில் வந்துட்டோம், அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிருக்கோம், அதனால தான் நாங்கள் சோஷியல் மீடியாவில் கூட பெருசாக நாங்கள் ஆர்வம் காட்டாமல் ஆக்டிவாக இல்லாமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதன் மூலியமாக நமக்கு என்ன விஷயம் தெரியுதுன்னா, தலைவருடைய 171வது படத்துக்கான டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அடுத்த மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய நியூஸும் பார்த்தீங்கன்னா அதை வந்து உறுதிப்படுத்துது. ஸோ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சன் பிக்சர்ஸ் அதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அடுத்தது லைக்கா நிறுவனம், நாங்கள் சும்மாவா, நாங்கள் ஒரு படமே எடுத்துருக்கோம், நாங்கள் சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அதே ஏப்ரல் 14 அன்னைக்கு வேட்டையன் படத்தோடைய டீசர் ஆல்ரெடி வந்துருச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ இன்னொரு குட்டி டீசர் வருது, அதோட சேர்த்து இந்த படத்தோடைய ரிலீஸ் டேட்டையும் அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க அந்த டீசர்ல அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அன்னைக்கு ஒரே நாள்ல நமக்கு ரெண்டு அப்டேட் வரப்போது. மீண்டும் லைக்காவா சன் பிக்சர்ஸா யாரு பெரிய ஆளுங்க அடிச்சு காட்டு அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்படிதான் இருக்கு. ஸோ நமக்கு டபுள் தமாகாஸ் டபுள் சரவெடி அன்னைக்கு இருக்குங்க. ஸோ நமக்கு அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நமக்கு டேட்டு தெரிஞ்சிடும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வேட்டையன் படத்தை பொறுத்த வரைக்கும் டேட்டு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருக்கு, ஜூனா ஜூலை ஆகஸ்டானு. ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு அதுக்கு ஒரு விடை கிடைச்சிடும். ஆனால் அதை தாண்டி தலைவர் 171ல ரஜினி சாரோடைய லுக் எப்படி இருக்க போகுது, அந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவே எப்படி லோகேஷ் கனகராஜ் வந்து தெறிக்க விட போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.